அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. வழக்குகளை வென்று தரும் வேர்க்கடலை சாமிகள். மூன்று முறை தோண்டப்பட்ட வேர்க்கடலை சாமிகளின் ஜீவசமாதி. ஒவ்வொரு முறையும் நிகழ்ந்த ஆச்சரியங்கள். சென்னையில் இருக்கும் பல ஜீவசமாதிகளில் மிகப்பெரிய மகான்கள் அடங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஜீவசமாதிகள் அனைத்தும் நூறு வருடங்களை கடந்தவை. பொதுவாக மன்னர்கால கோயில்கள்தான் பழமையானவையாக இருக்கின்றன. அதற்கு காரணம் அந்த கோவிலை செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்த மன்னர்கள் கட்டியிருக்கிறார்கள். நூறு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் பெரும்பாலும் கோவில்களை பெரிதாக கட்டி வைத்திருக்கவில்லை. அதற்கு மாறாக ஜீவசமாதிகளை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். இன்று சென்னையிலும் சென்னையைச் சுற்றியிருக்கும் ஜீவசமாதிகளின் வரலாற்றை புரட்டும் போதுதான் இதுபோன்ற உண்மைகள் வெளிவருகின்றன. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பெரம்பூர் பகுதியில் இருக்கும் வேர்க்கடலை சாமிகளைப் பற்றி. திருவிக நகர் பேருந்து நிலையத்தில் இறங்கி வேர்க்கடலை சாமிகளின் ஜீவசமாதியை நோக்கி நடக்கத் தொடங்கினோம். ஜிபிஎஸ்ஸில் எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இருப்பதாக காட்டியது. திருவிக நகர் மீன் மார்க்கெட்டை கடந்து நேராகச் சென்றதும் வேர்க்கடலை சாமிகளின் பெரிய பேனர் ஒன்று எங்கள் கண்களில் பட்டது.
தயக்கமின்றி உள்ளே சென்றோம். அன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வேர்க்கடலை சாமிகளின் வருடாந்திர குருபூஜைக்காக ஜீவசமாதியானது விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஏராளமான மக்கள் அங்கே குழுமியிருந்து சாமிகளுக்கு நடக்கும் பல்வேறு அபிஷேகங்களை மெய்மறந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். யார் இந்த வேர்க்கடலை சாமிகள்? சாமிகளின் ஜீவசமாதியை நிர்வகித்து வரும் நித்யானந்தம் என்பவரை சந்தித்தோம். இவரது முன்னோர்கள்தான் வேர்க்கடலை சாமிகளை பராமரித்து வந்திருக்கிறார்கள். நித்யானந்தத்தின் தாத்தா முருகேசன் என்பவர் பெரம்பூர் பகுதியில் சிறிய கடை ஒன்றை நடத்தி வந்தார். ஒரு நாள் கடைக்கு வந்த வேர்க்கடலை சாமிகள் கடைக்கு முன்னால் இருந்த திண்ணையில் அமர்ந்து கொண்டார். சரியாகச் சொன்னால் அன்றைய நாளில் முருகேசன் கடையில் நல்ல வியாபாரமானது. இதனை மிகவும் தாமதமாகவே முருகேசன் கவனித்திருக்கிறார். அதாவது மறுநாளும் வேர்க்கடலை சாமிகள் வந்து அமர்ந்தபோதுதான் முருகேசன் கவனித்திருக்கிறார். மீண்டும் சூடுபிடித்தது வியாபாரம். இப்படித்தான் முருகேசனுக்கும் வேர்க்கடலை சாமிகளுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்பட்டிருக்கிறது.
வேர்க்கல் சாமி ஐயாவுக்கு வந்து தாத்தா, எங்கள் தாத்தாக்கு மேலே ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தி. அடிக்கடி அவங்க வருவார், திண்ணை மேலே உட்கார, வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். கொடுத்ததை சாப்பிடுவார், சாப்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துருப்பார். திடீர்னு வரும், அது எப்போ வராரு எப்போ போறாருன்னு சொல்ல முடியாது, எப்போ வராருன்னு சொல்ல முடியாது. எங்கள் தாத்தா வந்து எங்கே ஐயாவை காணுமேன்னு சொல்லி தேடினாருன்னா திடீர்னு வந்து திண்ணை மேலே உட்காந்துட்டு இருப்பாராம்.
வேர்க்கடலை சாமிகளின் பூர்வீகம் எந்த ஊர் எனத் தெரியவில்லை. அவர் எங்கே இருந்து வந்தார் என்பது பற்றியும் ஆதாரப்பூர்வமான தகவல்கள் நித்யானந்தம் குடும்பத்தினரிடம் இல்லை. அதே நேரம் வேர்க்கடலை சாமிகளின் பூர்வீகம் சென்னைதான் என்றும் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் குமாஸ்தாவாக பணிபுரிந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. லிங்க வழிபாட்டில் ஆர்வமாக இருந்த வேர்க்கடலை சாமிகள் குடும்பத்தை விட்டுவிட்டு ஊர் ஊராக சுற்றி அலைந்திருக்கிறார். அப்படி சுற்றி வரும் வேளையில்தான் முருகேசனை சந்தித்திருக்கிறார்.
அவரோட அருள் நிறைய எங்கள் தாத்தா கிடச்சிது. சாதாரணமாக ஒரு தொழில் மூக்கு கம்பெனி தொழில் செஞ்சுட்டு இருந்தார். அவர் அருள் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பெரிய கம்பெனி செஞ்சு பெரிய லெவலில் பெரம்பூரில் பெரிய லெவலில் சொத்து இதெல்லாம் வாங்கி நல்ல ஒரு லெவலில் வர ஆரம்பித்தார்.
வேர்க்கடலை சாமிகளின் கண் எதிரிலேயே மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடைந்தார் முருகேசன். பொதுவாக சித்த புருஷர்கள் ஓரிடத்திற்குச் சென்றால் அந்த இடம் ஒளிபொருந்திய இடமாக மாறிவிடும். அதனால் வேர்க்கடலை சாமிகள் தங்கள் வீட்டுக்கு வரமாட்டாரா என்றும் கடைக்கு வரமாட்டாரா என்றும் மக்கள் ஏங்கியிருக்கிறார்கள். வேர்க்கடலை சாமிகள் வாழ்ந்த காலத்தில் அவர் ஏராளமான அற்புதங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக நோயாளிகள் அவரை நிறையவே நாடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தனது கையில் வைத்திருந்த வேர்க்கடலையை மருந்தாகக் கொடுத்து குணப்படுத்தியிருக்கிறார். இதனாலேயே அவரை வேர்க்கடலை சாமிகள் என மக்கள் அழைத்திருக்கிறார்கள்.
அவர் வந்து வேர்க்கடலை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ரெண்டாவது அவர் வரும்போது போகும்போதும் அவர் கையில் வேர்க்கடலை இருக்கும். இது வேர்க்கடலத்தை வந்து வேர்க்கடலையை வந்து கையில் யாருன்னா கொடுத்தாருன்னா உ- உ- உடம்பு சரியில்லாதவங்களுக்கு யாருன்னா ஜுரம், சளி, காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு அந்த வேர்க்கடலை கொடுத்தாலும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது அது அது- அது ஒரு இதுவாக இருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் எங்கள் தாத்தா இந்த ஏரியா ஃபுல்லாக அவருக்கு கோயிலுக்குன்னு எழுதி வச்சார்.
சாமிகள் இங்கே வரும்போது சுமார் எண்பது வயது தோற்றத்தில் இருந்திருக்கிறார். கோவணம்தான் அவரது ஆடையாக இருந்திருக்கிறது. சாதி மதம் பாராமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அன்போடு சேவை செய்து வந்திருக்கிறார். சைவம் அசைவம் என்ற வேறுபாடு இல்லாமல் உண்ணும் பழக்கமும் அவரிடத்தில் இருந்திருக்கிறது.
எல்லா ஐட்டமும் சாப்பிடுவார். நான்வெஜ் எல்லா எல்லா ஐட்டமும் வாயில போட்டு எதுவுமே பேச மாட்டார். சாதா வேஷ்டியே தான் இருப்பாராம். சாதா ஒரு கோமணம் கொஞ்சம் தான் கட்டியிருப்பாராம். எங்கே இருக்கிறாரு சொல்ல முடியாது அவர். இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். சொக்கா போடுறது, வேஷ்டி கட்டுறதுலாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு கோமணம், ஒரு சட்டி, ஒரு இதெல்லாம் வச்சுட்டு சத்து போவாராம். ஆனால் அவர் மேலே ஒரு துர்நாற்றம் அடிக்காதான். பார்க்கறதுக்கு எப்படி ஒரு அ- அ- அழுக்கா இருந்தா கூட கிட்ட போனோம்னா ஒரு வாசனை இருக்காதான் அவர் மேல.
சாமிகள் பெரும்பாலான நேரங்களில் ஊரைச் சுற்றி வந்தாலும் இரவில் எங்கே தங்கினார் என்ற விவரம் கிடைக்கவில்லை. சாமிகளின் தங்குமிடத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்து முருகேசன் தோற்றுப் போய்விட்டார் என்கிறார் அவரது பேரன் நித்யானந்தம்.
அவர் எப்படி வராரு, எங்க போறாரு, எங்க போய் அடக்கம் ஆகிறாரு யாருக்குமே எங்க தாத்தாக்கே தெரியாதான். இது எங்க தாத்தாவே வந்து தேடி பார்த்துருக்காரு, எங்க இருக்கிறாரு, போய் பா தங்குறாரு, நம்ம வீடே எங்க கொடுத்துடலான்னு க கிடைக்கலையா அவர். எங்க போய் நைட் தங்குறாருன்னு யாருக்குமே தெரியாது. அவரா நினைச்சா வருவாரு, உட்காருவாரு, சாப்பிடுவாரு, கொடுத்தா சாப்பிடுவாரு, எதனா காஃபி கீஃபி திண்ணையில சாப்பிடுவாரு. சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டே இருப்பார். எங்க போறாருன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வேர்க்கடலை சாமிகள் நிகழ்த்திய அற்புதங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தற்போது நாம் பார்க்கும் இந்த ஜீவ ஆலயமானது பலமுறை புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருமுறை சமாதி இருந்த இடம் மழை வெள்ளத்தால் நிரம்பியிருக்கிறது. வெள்ளம் வடிந்தபோது ஜீவசமாதியை பார்த்த மக்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். ஜீவ அடக்கம் செய்தபோது எப்படி இருந்தாரோ அதேபோல் காட்சி கொடுத்திருக்கிறார் வேர்க்கடலை சாமிகள்.
இந்த ஏரியா ஃபுல்லாக கழனிக்காடு, வெட்ட வெளி, பக்கத்தில் ஒரு பெரிய குளம். அந்த வருஷம் நல்ல மழை, நல்ல மழை பெஞ்சு இந்த இது வந்து தென்னந்தோப்பு, இந்த அந்த இடம் வந்து தென்னந்தோப்பு, இது எல்லாமே எங்கள் தாத்தாவோட இடம் மொத்தம் இது எல்லாமே அப்போ அந்த காலத்தில். அப்போது இந்த தோப்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிரம்பி போச்சு. தண்ணி நிரம்பி சமாதியெல்லாம் மூடிடுச்சு, குட்டை மூடி. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து போகும்போது தண்ணியெல்லாம் வடிஞ்சப்புறம் அவரோட சிரசு அப்படியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இங்கே இருக்கிற ஆள்காரங்க வந்து வந்து எங்கள் தாத்தா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவருக்கு சமாதி ஆன இடத்துல அதோட கபாலம் தெரியுது அப்படின்னு ஒன்று. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கேருந்து தாத்தா வந்து பெரம்பூர், இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் திரு பெரம்பூர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் அவர் வந்து வந்து பார்த்துருக்காரு. வந்து பார்க்கும்போது அவர் கூட ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. பார்க்கும்போது ஒரு கபாலம் அப்படியே மேலே தெரிய ஆரம்பிச்சுது.
அப்போ என்ன பண்ணிருக்காங்க, எல்லாரும் தோண்டி பார்த்துருக்காங்க. தோண்டி பார்க்கும்போது அவரோட உடல் வந்து எப்படி என்னைக்கு எப்படி இருந்ததோ அப்படியே அழிவு இல்லாமல் அப்படியே இருந்ததாம். ஒரு விண்ணம் கூட இல்லாமல் அந்த நகம் கிகம் எல்லாம் வளர்ந்து அப்படியே சாஸ்திரமாக இருந்தது. அப்போ உடனே எங்கள் தாத்தா என்ன பண்ணிட்டாரு, ஒரு சின்னதாக ஒரு கோயில் கட்டி மேலே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோயில் ஒன்று கட்டிட்டார். கோயில் கட்டி அதுலேருந்து அவர் பராமரிச்சுருந்தார். அவர் பூஜை இதெல்லாம் அதுலேருந்து நடந்துட்டு இருந்தது.
ஆரம்பத்தில் குடிசையில் அமைக்கப்பட்டிருந்த ஐயாவின் ஜீவசமாதியானது பின்னர் தகரக் கொட்டகைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சிறிது காலம் கழித்து மீண்டும் புனரமைக்கப்பட்டு கட்டிடம் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இதன் சீரமைப்புப் பணி நடைபெற்றபோதும் வேர்க்கடலை சாமிகள் மக்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார்.
சிமெண்ட்ல போட்டு இருந்தது. அப்போ அப்போது அதை எடுத்துட்டு கருங்கல்ல வந்து அஞ்சு பீடம் வச்சு போடலான்ற எண்ணத்தில் எல்லாரும் ஒரு குழு மாதிரி ஆரம்பித்து, இந்த திருவிகா நகரில் ஒரு மணின்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஒரு ரெண்டு மூணு சாமியார்லாம் சேர்ந்து அந்த விலைக்கு இருக்கிறாங்க. விலைக்கு அதை எல்லாத்தையும் எடுத்து இடித்து பார்த்துருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஆர்வம், உள்ளே தோண்டி பார்த்துடலாம், தோண்டி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலான்ற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வந்துடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கொத்தனார், சித்தாள், பெரிய எல்லாம் உள்ளே இருந்திருக்காங்க. ஒரு பத்து பேர் இருந்திருக்காங்க. நைட்டு எட்டு ஒம்பது பத்துன்னு ஆயிடுவா. உள்ளேருந்து கம்ம கம்ம கம்மன்னு விபூதி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் டயர்ட்னஸ் ஆயிடுச்சு, சோர்வாயிடுச்சு. அதுக்கு மேலே அவங்களால அந்த கடப்பறையை போட்டு இடிக்க முடியல. அப்புறம் அங்கே இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒரு நம்பூதிரி தான் அந்த கோயிலை பார்த்துட்டு இருந்தார். அவரோட தூண்டுதல் பேரில் தான் வந்தது. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா, இங்கே கோ கோயில் இங்கே இருந்தார் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சாங்க அந்த வேலையை. பட் அதுக்கு மேலே சோதிக்க முடியல அவரை. அங்கே அதுக்கு மேலே நிற்க முடியல. ஒரே விபூதி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் அதை சோதிக்கிறது ரொம்ப சிரமம்னு சொல்லிட்டு திருப்பி அது மேலே கல் வச்சு மேலே பஞ்சாட்சர பீடம் அஞ்சு ஸ்டெப்பு வச்சு அது மேலே லிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க.
சில வருடங்களுக்கு முன்னர் நித்யானந்தம் மீண்டும் சாமிகளின் ஜீவசமாதியை பெரியதாக எடுத்துக் கட்ட வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறார். ஏனென்றால் ஐயாவின் அருளால் தலைமுறை தாண்டியும் முருகேசனின் குடும்பத்தார் நல்ல நிலையில் இருந்தார்கள். இதன் காரணமாகவே ஐயாவின் ஜீவசமாதியை பிரம்மாண்டமாக கட்டுதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இம்முறையும் சாமிகள் காட்சி கொடுத்ததை கண்கூடாக கண்டோம் என்றார் நித்யானந்தம். நித்யானந்தம் சொன்ன சம்பவங்கள் அனைத்துமே வேர்க்கடலை சாமிகள் இன்றும் உயிருடன் இருப்பதற்கான சாட்சியங்களாகவே நாங்கள் பார்க்கிறோம்.
வருஷத்துக்கு முன்னே இந்த கோயில் கட்டுறதுக்கோசம் தோண்டினோம். ஃபுல்லாக இடிச்சிட்டோம். பழைய பில்டிங்கை கம்ப்ளீட்டாக இடிச்சிட்டோம். இடிச்சிட்டு செய்யும் போது அந்த பின் பின்னால் இருக்கிற இடத்த பள்ளம் தோண்டும் போது ஒரு கடபுரை போடும்போது டமால்னு ஒரு சவுண்ட் வந்தது. அவர் கொத்தனார், அவர் இன்ஜினியரும் இங்கே தான் இருக்கார், அவரும் இங்கே தான் இருக்கார். அவருக்கும் ரொம்ப சிரமமாக போச்சு. ஒரு வாரம் வேலையே செய்யலை. ஆளுங்க பயந்து என்ன ஏதோ சொல்லிட்டு வேலை செய்யலை. அதுக்கப்புறம் செஞ்சு அதுக்கு பூஜைலாம் பண்ணி அதுக்கப்புறம் ஆரம்பித்து வேலை கட்ட ஆரம்பிச்சோம் அந்த கோயிலை.
ஐயாவின் அருளாற்றல் காரணமாக ஏராளமான மக்கள் இங்கே வந்து செல்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் சாந்தி. சென்னை சர்மா நகரைச் சேர்ந்த சாந்தியின் குடும்பத்தார் கடந்த பதினைந்து வருடங்களாக ஐயாவின் அருளாற்றலை உணர்ந்து வருகிறார்கள்.
நான் இங்கே இந்த கோயிலுக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக வரோம். எங்கள் பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் இங்கே வந்தோடனே இங்கே வந்து ரெண்டு பொண்ணு இருக்குது இப்போ என் பொண்ணுக்கு. எங்கள் பையனுக்கு முத முதல்ல இந்த கோயிலுக்கு வர காரணம் எங்கள் பையனுக்கு வேலை கிடைக்காம இருந்தது. என் பையன் ஒரு நல்ல நிலமையில இருக்கான். நல்ல வேலை பதினஞ்சு வருஷமாக வரோம். நல்ல நல்லதே நடந்தது இங்கே வந்து. இப்போ நாங்களும் நல்லா தான் இருக்கோம். கோயில் கட்டும்போது வந்து பார்த்தோம் நாங்கள். கொஞ்சம் தியானத்தில் இருக்கும்போது அவரை நம்மளே கண் கூட பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த காட்சியெலாம் வந்து பார்த்துருக்குறோம் நாங்கள். தூங்கும்போது நம்மளுக்கு காவி வேட்டி கட்டிக்கின்னு சட்டையே இல்லாமல் வருவார். வந்து நம்ம நினைக்கிறது நடக்கும், நீ கவலைப்படாத நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் போயிடுவார், வருவார். நம்மளே இங்கே நீங்களே கூட கண்ணு மூடி உக்காந்திங்கன்னா உங்களுக்கே காட்சி கொடுப்பார். இங்கேயே இங்கேயே கூட நாங்கள் காட்சி பார்த்துருக்கோம். கண்ணு மூடி உக்காந்தா ஒரு சின்ன ஓலைக்கொட்டா உள்ள அவர் குனிஞ்சு போகிற மாதிரி பார்த்துருக்குறோம். இங்கே அந்த அதிசயம்லாம் நிறைய நடந்திருக்குது. எங்கள் விஷயத்தில் நிறைய நடந்திருக்குது. அதனால் இங்கே தவறாமல் நாங்கள் வருவோம். எங்கள் பையனும் வருவான். இப்போ என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனும் வருவான். வாரம் வாரம் வந்து இங்கே போவான்.
சாந்தி சொல்வது கூட கொஞ்சம்தான். இன்றைய காலத்தில் குழந்தையின்மை என்பது இளம் வயதினரிடையே பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. வேர்க்கடலை சாமிகளை தரிசித்துச் சென்றால் குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும் என்றார்கள்.
இல்லாதவங்க வரவங்களுக்குலாம் வந்து காலையில் கூட இன்னைக்கு குரு பூஜை நடந்துட்டு இருந்து காலைல ஒரு அம்மா பேசிட்டு இருந்தாங்க. எட்டு வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, இங்கே வந்து ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டு போன அப்புறம் தான் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு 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 இருந்தாங்க, என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சில பேர் வீடு கட்டுறவங்க வந்து இங்கேருந்து ஒரு கல் எடுத்து நான் வச்சிருந்தா ஒரு கல் எடுத்து போய் கல் எடுத்துன்னு போனாங்க. வீடு நல்லபடியாக முடிச்சுட்டு வந்து வந்துட்டு சொன்னாங்க.
ஐயாவை வழிபட வருபவர்கள் குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்காகவே அதிகம் வருகிறார்கள். இன்று வழக்குகளுக்காக நீதிமன்றத்தின் கதவை தட்டுவது அதிகரித்து வருகிறது. ஆனால் நியாயத்தின் பக்கம் இருப்பவர்கள் வெற்றி பெறுவது அரிதாகவே நடக்கிறது. வழக்கறிஞர்களின் திறமையற்ற வாதங்களால் தோற்கும் வழக்குகள் ஏராளம். அதனால் தங்கள் பக்கம் நியாயத்தை வேண்டும் மக்கள் ஐயாவை வழிபட்டுச் சென்றால் அனைத்தும் வெற்றியாகும் என்பது நம்பிக்கை.
இல்லை சொல்ல கேள்விதான், அதை பற்றி எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியல எனக்கு. சில சொல்கிறது கேள்விதான். அந்த மாதிரி கோர்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவர் கோர்ட்டில் குமஸ்தாவாக இருந்தார், கோர்ட்டில் வக்கீலாக ஜூனியர் வக்கீலாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அது அவ்வளோ இதுவாக தெரியல, எனக்கு அவ்வளோ இதுவாக தெரியல.
அவருடைய இயற்பெயர் என்ன?
இல்லை, அவர் பேர், அவர் எந்த ஊர், எந்த எதை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர்ன்றது எனக்கு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
வேர்க்கடலை சாமிகள் இப்போது புகைப்படத்தில் பார்க்கும் அதே தோற்றத்தில்தான் இருந்திருக்கிறார். நித்யானந்தத்தின் தாத்தா முருகேசன் ஓர் ஓவியரை வைத்து வேர்க்கடலை சாமிகளை வரைந்திருக்கிறார்.
அது வந்து எங்கள் தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவர் உருவத்தை வரைஞ்சது, ஃபோட்டோ வரைஞ்சது, அவர் உருவத்தை வரைஞ்சது. அந்த ஃபோட்டோ அந்த அதுக்கப்புறம் நாங்கள் ரீபெயிண்ட் பண்ணோம். அந்த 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 ஃபோட்டோ வச்சு நாங்கள் ரீபெயிண்ட் பண்ணி அந்த ஃபோட்டோ வர வச்சுருக்கோம். பழைய ஃபோட்டோஸ் இருக்குது இருக்குது அது செல்லடிச்சு போச்சு பழம். அதுக்கப்புறம் திருப்பி அந்த அவர் ஃபேஸை வச்சு பண்ணது. ஆனால் ஃபேஸ் ரொம்ப ஒரிஜினல் ஃபேஸ் தான் அவருக்கு.
வேர்க்கடலை சாமிகள் தனக்கான காலம் முடியும் முன்னரே எனக்கு இந்த இடத்தில்தான் ஜீவசமாதி அமைக்க வேண்டும் என கூறிவிட்டார். இதையடுத்து அவரை பராமரித்து வந்த முருகேசன் சாமிகளுக்காக இந்த இடத்தில் சுமார் இரண்டரை ஏக்கர் நிலத்தை எழுதி வைத்தார். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் தேய்பிறை சித்திரை நட்சத்திரத்தில் வேர்க்கடலை சாமிகள் ஜீவசமாதியானார்.
இல்லை, ஆறு மணிலேருந்து நைட் மத்தியானம் ஒரு பதினோரு பத்தரை வரைக்கும் கோவில் திறந்துருக்கோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் திறந்துருக்கோம். பிரதோஷம், பௌர்ணமி அந்த மாதிரி தினங்களில் வந்து கண்டினியூவாக கொஞ்சம் திறந்து வச்சுருப்பாங்க, கோயில் திறந்து வச்சுருப்பாங்க.
தற்போது ஐயாவின் ஜீவசமாதிக்கு ஏராளமான அன்பர்கள் வந்து தியானித்துவிட்டுச் செல்கிறார்கள். திருவிக நகர் பேருந்து நிலையத்தில் இறங்கி யாரிடம் கேட்டாலும் வேர்க்கடலை சாமிகளின் ஜீவசமாதிக்குச் செல்வதற்கு வழிகாட்டி விடுகிறார்கள். வாருங்கள், நாமும் கொஞ்சம் வேர்க்கடலை வாங்கி ஐயாவின் பாதத்தில் வைத்து அவரை தரிசித்துவிட்டு வருவோம். எல்லா வளமும் பெறுவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.